Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. என்னடா இன்றைக்கு என்ன பா இன்றைக்கு என்ன இன்றைக்கு எங்களை சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல்ல எங்கேயோ இந்த முகத்தை கண்ண மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாட்களாக வந்து வீடியோ போடையில, அதனால வந்து இன்றைக்கு நிறைய நாட்களுக்கு அப்புறம் பார்க்கறதால புது புது ஆள் மாதிரி கிடக்கும். கதைகளுமே வந்து டக்குண்டு வருது இல்லை. எப்படியுமே ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கிட்ட நான் வீடியோ போடல, பதினஞ்சு நாளுக்கிட்ட வீடியோ போடல. பார்த்தீங்கன்னு சொன்னால் கதைகள் எல்லாமே வருது இல்லை கதைக்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பர்சனலாக கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல, ஆள்ட சத்தத்தை காணேன்னு. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சான்டா பர்த்டே உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் என் ஃபோனுமே வந்து கொஞ்சம் என்ன சொல்றது டேமேஜ் ஆகிட்டு, அதனால வந்து அதை திருத்தி எடுத்து மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மட்டும் இல்லாமல் அதோட வந்து மச்சான்ட பர்த்டே வந்து இந்த மாதம் இருபத்தோராம் தேதி வந்து இருபத்தோராவது வந்து பிறந்த நாள். அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து உடுப்பு எனக்கு மச்சாளுக்கு மற்ற மற்ற மச்சாளுக்கு எல்லாருக்குமே தைக்கிறது வந்து நான் தான். அதனாலேயுமே கொஞ்சம் பிஸியாக போயிட்டு அதனால வந்து வீடியோலும் வீடியோக்களும் போடலாம் போயிட்டு, மற்ற வந்து ஃபோனுமே வந்து பழுதா போனபடினால வந்து எனக்கு வந்து வீடியோ போடலாம் போயிட்டு நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறேன். இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் மச்சாண்ட பர்த்டேன்னு சொன்னான் தானே இருபத்தோராம் தேதி. அதை வந்து நாங்கள் இருபத்தி ஓராம் தேதி செய்யலை, வேற முப்பதாம் தேதி வந்து பெரிய அளவில் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். என்னன்னு சொல்கிறோம், இருபத்தோராம் பிறந்த நாள்ன்றாலே ஸ்பெஷல் எல்லாருக்குமே வந்து என்னன்னு சொல்கிறது அவ்வளோ பெருசாக செய்வாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்குமே வந்து இருபத்தி ஓராவது பிறந்த நாள் வந்து செய்ய போகிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அவங்களோட வீட்டை அனுக்கிறோம். இந்த வீடையுமே வந்து எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கும் பிளேஸாக. ஆனால் வந்து இந்த பெயிண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஃபரெண்ட்னு சொல்கிறோம், புதுசாக தெரியும். வீடே வந்து ஒரு மா என்னன்னு சொல்கிறது ஃபுல்லாகவே வந்து மாறி இருக்கு. முதல் மாமியோட வீட்டை நான் காட்டியிருப்பேன். இன்றைக்கு வந்து மாமியோட வீட்டையும் காட்டுறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து செய்ய போகிற வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீட்டில் பிறந்த நாள்னு சொன்னாலே வீட்டில் வந்து பெரிய அளவில் வந்து வேலைகள் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்குமே வந்து வேலைகள் பெயிண்ட் வேலைகள் எல்லாமே வந்து முடிஞ்சுது. உள்ளுக்க வந்து இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டுகள் கழுவி துடைச்சி எல்லாமே செய்கிற வேலை தான். இன்றைக்கு நான் மற்ற வந்து ரெண்டு மச்சாளாக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த வீடை தான் வந்து வடிவா நீட்டாக எல்லாம் கழுவி எடுத்து துப்புராக்க போகிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முதல் அப்படியே நாங்கள் வெளியிலேருந்து வீட்டையுமே வந்து காட்டிக்கொண்டு போவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் நாங்கள் நாங்கன்னு சொல்லி கொண்டிருப்பேன். நான் இல்லை, அது வந்து அவ மச்சால் தான் வந்து செலக்ட் பண்ண கலர் வந்து ஒயிட் கலரும் இந்த கிரே கலரும் செலக்ட் பண்ணியிருந்தோம். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் ப்ளூ கலர் இருந்தது. இதுல வந்து நீல கலர் இருந்தது, இதுல டார்க் நீல, இதுல வெள்ளையா இருந்தது.
அதெல்லாம் நீலம் இருந்தது, வெள்ளை இருந்தது.
நானே மறந்து போனேன். இதுல வந்து வெள்ளை கலர், இதுல வந்து டார்க் நீல கலர் இருந்தது. எல்லாத்தையுமே ஃபுல்லா வந்து ரிமூவ் பண்ணிட்டு இப்ப வந்து நல்லா என்னன்னு சொல்றது நல்லா கலர் அடிச்சிருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்கு. அப்படி அங்கே இருந்து காட்டுங்க.
ரெண்டு சைடும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கதவுமே வந்து உங்களுக்கு பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து புதுசு இல்லை, பழைய கதவுக்கு வந்து ஃபுல்லாயிட்டு இந்த பெயிண்ட் முழுக்க வந்து இதுல வந்து நிறைய கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. சிவப்பு, நீலம் அப்படின்னு சொல்லி நிறைய கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு பிளாக்கும் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா கோல்டு கலர் பெயிண்ட் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. கதவுமே வந்து நல்லா புதுசா மாறிட்டு வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். அங்கால மினி மாடல் ஒரு ஆள் ஓடிவாரு. ஹலோ மெஸ்ஸி, ஹாய் மெஸ்ஸில சைக்கிளா? என்ன செய்றீங்க? ஓடுற ஓட போறீங்களா? வரேன். அம்மம்மா விட போறீங்களா? அம்மம்மா வீடு எங்க இருக்கு? வீட்டை இருக்கு அம்மம்மா வீடு. இது ஆட்டு சைக்கிள்? ஆட்ட மெச்சிர சைக்கிளா? யார் வாங்கி தந்த?
அப்பா
அப்பா வாங்கி தந்தார். எப்ப வாங்கி தந்தவர்? அச்சு கொடுப்போமா இத? ஆ தாங்க அச்சு கொடுப்போம்.
குட்டி சைக்கிள்.
குட்டி ஆ மெஸ்ஸிட்ட ரெண்டு சைக்கிள் இருக்கா. அப்பா வாங்கி தந்தவரா குட்டி சைக்கிள் ஒன்று, பெரிய சைக்கிள். எதை அச்சு கொடுப்போம்? ஆ எதை கொடுப்போம் மெஸ்மிக்கு? ஓகே மெஸ்ஸி மெஸ்ஸி. சரி அம்மா பேச, அம்மா யாழ்ப்பாணம் போக போறாரு. அம்மா வேற வேண்டாம், அம்மா விட்ட வலிக்கிட்டு நிக்கிறார். இவர் வந்து இவர்கிட்ட பேர் வந்து மெஸ்ஸி, ஃபுட்பால் பிளேயர். என்ன மெஸ்ஸியோட பேர்? மெஸ்ஸி ஃபுட்பால் பிளேயரா? நீங்க அதை காட்டிட்டு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய். பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து மினி மாடலா? என்ன இவர் வந்து எங்கட மினி மாடல் என்ன பாருங்க எப்படி வலிக்கிட்டு நிக்கிறாரு கொண்ட. ஒருக்கா மெஸ்ஸி இந்த இது செஞ்சு காட்டுங்க மெஸ்ஸி. எங்க செஞ்சு காட்டுங்க, கண்ணடிச்சு காட்டுங்க. ஆ பாத்தீங்களா வயசு வந்து ரெண்டு, இப்பதான் ரெண்டு. ஒருக்கா செஞ்சு காட்டுங்க, ஒருக்கா செஞ்சு காட்டுங்க போங்க. என்னண்டே என்னண்டே I love you செஞ்சு காட்டல.
I love you செய்யல இல்ல.
I love you கண்ணடிக்கிறேன். I love you செஞ்சு காட்டல.
அப்பா சொல்லி தந்துட்டா.
அப்பமா சொல்லி தந்தவதெல்லாம் என்ன சொல்லி தந்த அப்பமா?
அம்மா சொல்லி தந்தேன்.
I love you அப்பமா சொல்லி தந்தவா பிள்ளைக்கு. சரி ஓகே ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற வந்து வீடை பார்ப்போம் வாங்க. வீடை பாருங்க, பார்க்கவே நல்ல ஒரு ஆசையா இருக்கு. அவ்வளோ அங்கால வந்து வீட்டுல வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி ஒரு ஆள் தூணுக்கு பின்னால ஒளிஞ்சு நிக்குது. காட்டுற மாவாவி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த வீடுமே வந்து ஃபுல்லா வந்து நீல கலர்ல இருந்தது. எல்லாம் இந்த வீட்டுண்ட பெயிண்ட் கலர் முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடிச்சிருந்த கலர் வந்து வேற. இப்போ வந்து நல்ல அழகா அழகா கலர் அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்காங்க. இது எல்லாமே யார் பெயிண்ட் அடிச்சேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்ச தம்பியாக்கள் தான் அடிச்சுவாங்க. இதுல வந்து எல்லாம் வந்து இதுல கிரே கலர், இதுல ஒயிட் கலர், இதுல வந்து முதலே வந்து கோல்டு கலர் அடிச்சது. அப்படியே வடிவம் சொன்னபடியே அப்படி நாங்க விட்டுருக்கோம். நீங்களும் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட கை வண்ணத்தை வந்து வடிவா காட்டியிருக்கிறாங்க பாத்தீங்களா பெயிண்ட்ல. தானா கதவு சாத்தப்படுதா இல்லாட்டி ஃபுல்லா வந்து இந்த ரூமுக்கு வந்து கிரே கலர் அடிச்சுட்டு அதுல வந்து நல்ல வடிவா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்களா நல்லா என்னன்னு சொல்றது, பார்க்க டக்குன்னு நல்லா இருக்கு. வாங்க அப்படியே வந்து உள்ளக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வேலை இருக்குன்னு சொன்னால் இந்த விராந்தை தான். அதாவது இந்த ஹோல் பெரிய ஹோல் ஃபுல்லாக வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், ஆனால் வந்து பெயிண்ட் அடிச்சவங்க வளமையாக வந்து எங்களோட வீட்டிலாம் பெயிண்ட் அடித்தா ஃபுல்லாக நிறைய சிதறி இருக்குது. இந்த வீட்டில் வந்து பெயிண்ட் அடிச்சவங்க அவ்வளோ அளவுக்கு என்ன சொல்கிறேன், ஜாலியெல்லாம் காட்ட முடியும். நம்ம கழுவவே இல்லை, பெரிய அளவுக்கு சிதறையில். ஆனால் இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ நாங்கள் சேர்த்து கழுவி எடுக்க போகிறோம். ஓய் என்னையா பெயிண்ட் அடிச்சிருக்கா? வடிவா இருக்கா? வடிவா இருக்கா? ஆ சரி, இவற்றை விளையாட்டு என்ன காட்டுவோம். இவற்றை விளையாட்டு பெயிண்ட் அடிச்சு ரெண்டா நாளே பெரிய விளையாட்டு காட்டி வச்சிருக்கிறேன் வீட்டுக்கு. ஓகே மெஸ்ஸி வாங்க, அப்படி இதை வந்து கழுவி எடுக்க போகிறோம். ஹலோ ஹாய் ஹாய் சொல்லிவிடுங்க. ஹாய் வந்து வேலைக்கு என்னையா இந்த அறைக்கையும் பெயிண்ட் அடிச்சிருக்கா? இப்போ மெஸ்ஸியில விளையாட்டு ஒன்று காட்ட போகிறோம். சரி, அந்த ரூமுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முன் ஹோல் மற்ற வந்து உள் ஹோலுக்கு எல்லாமே வந்து நாங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். நாங்கள் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஓகே, அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பெயிண்ட் அடித்து ரெண்டா நாள் செய்து வச்சிருக்கிற வேலை தெரியுதா? மெஸ்ஸி யார் யார் ஐயா கீறினது? ஆ டேய் போய் சொல்றா கல்லன். யார் கீறினது இது? பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லுங்க. யார் கீறினு? இது யார் கீறினு சொல்லுங்க. ஆ யார் மெச்சி? தொட்டு காட்டுங்க. மெச்சி இவர் தான் வந்து இந்த பேனியால வந்து கிறுக்கினால் கிறுக்கிட்டு வந்து தானே கிறுக்கினான்னு சொன்னவ. என்ன அத்தை அடிச்சவாவா கிறுக்கினதுக்கு? அடிச்சவாவா பிள்ளைக்கு? எதுல அடிச்சவா? மண்டையில அடிச்சவாவா? ஆ இல்லையா? ஓகே, கைவண்ணத்தை காட்டி வச்சிருக்கிறாங்க. மற்ற ஒயிட் கலர் அடித்தா வந்து நல்லா என்னன்னு சொல்கிறது வடிவாக இருக்க மாட்டபடியாக ஒயிட் கலர் ஃபுல்லாக வந்து அடித்து வெளியில் வந்து கிரே கலர் அடிச்சிருக்காங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை என்னன்னு சொன்னால் ஃபுல்லாக வீடெல்லாம் கழுவி விராந்தையெல்லாம் கழுவுறதான் வேலை. என்ன என்ன சி என்ன மேசி? ஓகே கழுவோமாக்கா? ஆ என்ன பஞ்சாக்கா என்னென்ன இப்போ கழுவி போட்டு அப்புறம் நாங்கள் போய் கடையில் வந்து மிஷின் வச்சுருக்கிறோம், தையல் மிஷின். வேலை என்னன்னு சொன்னால் கடையில் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். எங்களோட செல்லா கடை உடுப்பு இப்போ கழுவி முடியத்தான் போய் தைக்கணும். அதனால செல்லா கடை செய்வான்னு சொன்னால் வேகம் ஆ வேகம் வேகமாக கழுவுவா.
கழுவி விடக்கூடாது.
ஓகே, மச்சாண்ட உடுப்பெல்லாம் தைச்சு முடிஞ்சு அது எல்லாமே நீங்கள் வந்து சர்ப்ரைஸாக அப்படியே பர்த்டே அண்டு வந்து பாருங்கள். எங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலை, அவளோட உடுப்பு தைச்ச வேலை தான் பெரிய வேலை. ஆனால் வந்து அந்த வேலையிலையுமே வந்து மற்ற என்னன்னு சொல்கிறோம், சின்ன மச்சால் பெரிய மச்சால் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஃபுல்லாக செஞ்சு தந்தது. தையலுமே வந்து இவாக்கு இப்போ நாங்கள் வந்து வா தையல் பழகினவா தான். எங்களோட மற்ற மச்சால் வந்து தையலில் வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறோம். என்ன சர்டிஃபிகேட்? என்னது இல்லை,
எந்திக்கோ இல்லை, அது மேட்டு சும்மா நார்மல் சர்டிஃபிகேட்.
நார்மல் ஃபுல்லாக வந்து பழகி எல்லாமே சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறா. இவ வந்து பழக போனவா இடையில வந்து நின்றுட்டா. ஆனாலுமே வந்து இப்போ நான் அவ பழகி கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா வருங்காலத்துல சேர்ந்து தைக்கிறதுக்காக. ஓகே, பெரிய வேலையில் இருக்கு. அந்த எங்களோட பர்த்டே உடுப்பு எல்லாம் வந்து அந்தாண்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து முன்னுக்கே வந்து இந்த உடுப்பு தைக்கிறது ஒன்றுமே வந்து நாங்கள் காட்டுறே இல்லை. ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் கழுவுவோம். எனக்கா
பின்னா திரும்பி பாருங்களா, யாழ்ப்பாணம் போகிறது வலிக்கிறா.
யாழ்ப்பாணம் வலிக்கிறதுக்கு அவ இல்ல வீணா நிக்கிறா. ஏன் வீணா எங்க போறீங்க?
யாழ்ப்பாணம் அம்மா
ஏன் அம்மாட்ட அம்மா நிறைய நாள் பார்த்தா மாவா வலிக்கிட்டா அம்மா பாக்குறதுக்கு.
அம்மா போய் அழுது போட்டு வர அம்மாவா
ஏன் அம்மா அப்பா அம்மா பாக்கேன்னு போய் தானே, இல்லாட்டி சாட்டோட அம்மா பார்த்துட்டு வருவோம்ண்டு.
யாழ்ப்பாணத்துல உடுப்பு மாதிரி இல்லாம எடுக்க உங்களோட உடுப்பு.
எங்களோட கடையில உடுப்பு விழா கூடையாமன்னு சொல்றா. சரியா? கம்மல் என்னன்னா ஒரு நம்ம வெளியில உள்ள ஆக்கள் சொல்லாட்டியுமே எங்களோட சொந்தக்காரர் சொல்லிக்கிறோம்ண்டு. இப்ப நான் வந்து வேற இடங்களுக்கு போனா நான் பாக்குறது எங்களோட கடையில என்ன விலை, மெட்டாக்கள கடையில என்ன விலைன்னு போய் பாக்குறது. சரியா? இங்க நாங்க விற்கிற சட்டையில விலை இவா கொண்டு வந்து வீடியோ எடுத்து காட்டினான். ஒரு சட்டையின் விலை வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. எங்களோட கடையில வந்து நாங்க ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்க அந்த சட்டை கொடுத்துனாங்க. உண்மையை சொல்லுங்க. அவ வந்து கேட்கிறா, அதே முன்ன குறைச்சிட்டோம்.
இல்ல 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 அப்படி இல்ல, சும்மா சொன்னா.
சரியா? இல்ல இப்படியா நாக்கள் நம்ப மாட்டாங்கன்னா அந்த போற இடங்கள் அட எங்கட விலை சீரியஸ் சீரியஸா எடுத்துட்டு வர்றது.
அடி பாவி.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நாட்கள் அப்புறம் வீடியோ வந்து நல்லபடியா நாங்க தொடங்கிட்டோம். இப்போ வந்து முதல்ல வந்து என்ன செய்வோம்னு சொன்னா வீட்டை கழுவுவோம். என்ன கொஞ்சம் வாங்க, கொண்டே போடும். முதல்ல வேலையண்டு வந்துட்டா கொண்டே எல்லாம் போட்டு வீணா வந்து போய் உடுப்படுக்க போறா. மச்சான் அந்த பர்த்டே கெனியாவா போய். சரி, வீணா வீணா இப்படி நிக்கும்.
வீணா
சரியா? அந்தாண்டு பார்த்தா வீணாவா இது அந்த மாதிரி நிக்கும் வீணா.
அதான் வீணா வீணா விரைக்கலாம் தனக்கு மட்டும் கொண்டு வேண்டாம், மண்டையில குத்துவனே இல்லை வேலை.
என்னன்னு சொன்ன செல்லாக்கா வாங்க, நான் மட்டும்தான் வேலை செய்யற காட்டுவேன்.
பேர் வாங்குறது நீங்கள் தான்.
அதான் இல்ல இல்ல வாங்க வாங்க வாங்க, அது என்ன செய்யறது, வாங்க ஓடி வாங்க.
அப்புறம் நாங்க வேலை வாங்க, நீங்களே சரி, நீங்களே பேரை வாங்கி கொள்ளுங்க.
செல்லாக்கா தான் நல்ல வழியா வேலை செய்வா, நீட்டா.
ஓ
எங்களையும் விட என்ன வேலைன்னா செல்லாக்கா தான் நீட்டா செய்வா.
அதான்.
டீ நல்லா ஊற்றுவா.
என்னது?
டீ நல்லா ஊற்றுவா.
ஓ, டீ நல்லா ஊத்துவா. இப்போ கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோன்னே செல்லாக்கா தான் வந்து எங்களுக்கு டீ போட்டு தருவா.
அந்த கதவை மூடி அங்கே அண்ணி நிற்கிறாவே.
யார் மாப்பொடி வாங்கினார்? மாப்பொடி வாங்கினாரே
எல்லாம் வாங்கி கிடக்கு, ஊத்தினீங்கன்னா சரி.
அப்படியெல்லாம் வாங்கல.
அதான் கேட்டேன், மாப்பொடி வாங்கினாரே.
சரிதான் செல்லாக்கா, உங்களோட பங்கு இந்த புனிதமான காரியத்துல உங்களோட பங்கும் இருக்கணுமெண்டு என் அடி மனசு புறாண்டு இருந்தாங்க வேலை செய்யும்.
எரிச்சல்
நீங்க சும்மா நிக்கிறீங்களே, அதான் நான் பூட்டியாச்சு. தெரியும் என்ன வேலை, அப்படியே காலால் எடுத்தா தும்பு சர சர சரன்னு தேய்ச்சா இந்த கீழே இருக்கிற இந்த கொஞ்சம் பெயிண்ட் இருக்கிற இடங்களை பெயிண்ட் இருக்கிற இடங்களை அப்படியே கழுவி போட்டு பியானா அப்படியே இருந்து கீழே தேய்க்க மாட்டேன் இல்லையா?
ம்
கையால் இவ்வளோ கையால் தான் தேய்க்கணும்.
அதோ
இந்த முதல்ல நான் என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் தண்ணி வந்து தெளிச்சு விடுவேன்.
அது உடனே காயுது தெளிக்க தெளிக்க. பெயிண்ட் அடிக்கணும். அஸ்வின் அக்காவுக்கு பெயிண்ட் அடிக்க ஹெல்ப் பண்ணுறியா?
இது வந்து பதினேழாவது பதினேழாவது பிறந்த நாளுக்கு டெக்கரேஷன் செஞ்சு
பையன்.
ம்.
என்ன இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாவது பிறந்த நாளுக்கு வந்து இவங்களாவே இது வந்து எல்லாமே செய்து எடுத்தது. என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சின்ன டெக்கரேஷனுக்கு வைக்கிறதுக்கு ரெண்டு சைடு. இப்போ இருபத்தேழாவது பிறந்த நாளுக்கு செய்யலையா நீங்கள்?
பெரிய ஆக்கள் இல்லை.
செய்ய ஆட்கள் இல்லை.
ஆக்கள் எல்லாம் பிஸி,
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தி ஒரு இல்லை முந்தி ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் எத்தனை நாளைக்கு முதல் கலகலன்னு இருக்குமா.
வேலையே இல்லை.
இப்போ வந்து எல்லாமே இந்த வேறு ஆக்கள்கிட்ட ஒப்படைக்கிறபடியா முந்தியெல்லாம் நாங்களே செய்யணும் சமையல் இருந்தாலும் சரி. இப்போ இப்போ வந்து சமையல்காரங்க பிடிக்கிறது, டெக்கரேஷனுக்கு வேறு ஆட்கள் பிடிக்கிறது, பந்தலுக்கு வேறு அப்படின்னு சொன்னபடியா வேலை குறைவு. மற்ற வந்து சொந்தக்காரங்க இப்போ வர மாட்டாங்க, தங்களை தங்களை வேலையில நிற்பாங்க. அந்த அண்டை மட்டும் வந்துட்டு உடனே போவாங்க. முந்தி எனக்கா முதல் காலங்களில் வந்து ஃபங்க்ஷன் சொன்னாலே வந்து கொண்டாட்டம் பண்ணாலே எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். வேணும்னு சொன்னால் ரெண்டு மூணு நாள் இல்லை நாலஞ்சு நாளுக்கு முதல் ஆட்கள் வந்து நின்று நாங்கள் விளையாடி கூத்தடிச்சு அது வீடே வந்து பரபரப்பாக இருக்கும்.
அது அந்த காலம், இந்த காலம்.
அது இந்த காலம் வேணாம், இது இந்த காலம். நான் சொன்னேன் வேலையண்டு வந்துட்டா வெள்ளைக்காரி
அவ வேற
மற்றது மற்ற சேனா.
அப்படி நான் என்ன செய்யணும் தெரியுமா? அப்படி எல்லாத்தையும் துடக்கி வைக்கிறது முடிக்கணும் அவே.
ஆ ஆள பாரு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உள்ள எல்லாத்தையுமே நாங்கள் வந்து உடைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் ரின்ஸோ போட்டு அப்படியே தேய்ச்சி கழுவி எடுப்போம்.
செல்லாடா எடுத்தீங்கன்னா வெயில் வைங்க. இது கழுவுறதுக்கு ஐம்பது லிட்டர் தண்ணி காணும்.
இப்போ என்ன செய்வோம், ரின்ஸோவை நாங்கள் இப்போ அங்கே இங்கேயெல்லாம்
அதை வெளியெல்லாம் வைக்கணும்.
ம்
வெளியில் வைப்போம் எடுத்து. இல்லாட்டியா சைட்டில் வச்சுருவோம்.
அதுக்குள்ள நீ சாப்பாடு கொடுக்குற மாதிரி வரும். அதை ஓப்பன் பண்ணி.
இப்போ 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 அந்த ஆண்டு தான் இப்போ அங்கால வைக்க மாட்டேன்.
ஆ அந்தாண்ட அந்தாண்ட நான் அந்தாண்ட வெளியில வைப்பேன்.
ஆ சரி,
வீணாக்கள்கிட்ட
உழைப்பு.
நான் அப்படியே ரின்ஸோவை போட்டு நல்லா
கழுவி எடுத்து இதுக்கு நான் பெயிண்ட் கொஞ்சம் இங்கே வா பிள்ளைய, நான் பெயிண்ட் கொஞ்சம் காட்டு.
என்னக்கா நீங்கள் வேலைக்காரி நாங்கள் சொன்னோன்னே உங்களுக்கு சூப்பரே செஞ்சு காட்ட தான் திருப்பி செய்கிறாங்க.
வா.
நாங்கள் செஞ்ச வேலையா அதான் போய் காட்டுங்க காட்டுங்க. சரி, நீங்கள் நல்ல வேலைக்காரி, நீங்கள் நல்ல
சரி சரி, அதான் வேலை நீங்கள் தானே செஞ்ச, நீங்கள் அதை தான் சொல்கிறேன்.
அதான் நீங்கள் நல்ல ஒரு வேலைக்காரின்னு சொல்லி காட்டுங்க.
அப்படி எல்லாம் இல்லை, வேலைக்காரி எல்லாம் இல்லை.
வேலைக்காரியன்னா வே அந்த வேலைக்காரி இல்லை.
அதைத்தான் அந்த வேலைக்காரி இல்லை, இந்த வேலைக்காரியும் இல்லை. சரியோ, சந்தர்ப்பத்துக்கு வேலை செய்கிறாள்.
சந்தர்ப்பத்தை
கொடுத்துறாரு.
என்னது? ஐயோ ஓகே, இதையும் வந்து ஆமாம் வழுக்குது, கொஞ்சம் வலு வழுக்குது.
ஐயோ அம்மா.
வாங்க அக்கா,
இங்கிட்ட இவ்வளோ கழிவு வந்து திருப்பி வரட்டுமா பேரால?
அங்காளவா கழுவி முடிச்சிட்டா பாத்தீங்களா?
ஓ வாவ், சூப்பர். நைஸ் அக்கா, நைஸ், நல்லா இருக்கு.
நாளைக்கு வந்து வந்துட மாட்டேன்.
சரி, அவன் தண்ணி வார்த்தை வந்து தண்ணி வார்த்த மாட்டாரா? இதான் இதில் கையில் போயிட்டு
அந்த சரி.
ஃபுல்லாக வந்து கழுவி முடிஞ்சுது. காட்டுங்க சியானா, நாங்கள் எங்களை வேலையை ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் எங்களோட வேலைக்கு. வாங்க அக்கா, இது எப்படிங்கிற சைட்டை வச்சுடுவோம்.
பாய்.
இல்லை வேணாம் வேணாம். சிங்க பண்ணுக்கு இந்த வார்த்தை நிறைய நான் சொல்லு. சிங்க பண்ணி
நீங்கள் டயலாக் விடுங்க
இல்லை இல்லை அக்கா செத்தாலும் கூட மாட்டேன்.
மற்ற பக்கம் திருப்பி வைங்க.
இப்படியா?
சோம்பேறி பண்ணுன்னு சொல்லுங்க.
ம்,
என்ன பழக்கமாப்பா நீங்க என்ன சொல்றீங்க? பாத்தீங்களா? தண்ணியை தூக்குறேன்னா
அந்த பக்கம் வைக்கலாம் போல. என்ன
எந்த பக்கம்? அப்படியா? ஓகே,
இந்த கல்யாணம் இல்லாமல் தான் செய்யணும்.
அந்த தண்ணி கொண்டு வாங்க, கழுவிட்டு போடுறதுக்கு.
வேண்டா ம் வந்துச்சு.
இப்படி
டே தண்ணி கொண்டு வாங்கடா தயவு செய்து.
இது கொஞ்சம் பாரமா இருக்கும் போல இருக்கு. அம்மா பாரம். அம்மா
ஒரு பேரம் தூக்கிக்க அந்த முகத்தில் தெரியும் என்ன அந்த பேரம்.
ஓ முக்குறது.
இந்த அவங்க சொல்லி அவன் என்ன செய்யறான்னு அவன் செய்கிற வேலை செய்யாமல் சுத்தமாக செய்கிறான்.
சரியா? இப்ப வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். சரியா? சரியா? ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப ஃபுல்லா வந்து எல்லாமே கழுவி முடிஞ்சது. பாத்தீங்களா? அப்படியே இங்க திரும்ப இதை காட்டுங்க ஃபுல்லா.
கழுவேல போய் போய்
அப்படியே எப்படி இருக்கு வீடு?
கழுவேல ஐயோ ஐயோ கழுவேல என்னமா வடிக்கிறா அக்கா?
எப்படி இருக்கு?
கழுவேல
நாங்க கழுவினா அப்படித்தான், நாங்க கழுவினபடியா தான் வீடே வடிவாரு.
கழுவே வரவே இல்லை.
சரி, ஓகே, அடுத்த வேலையை தொடங்குவோம்.
ஓகே வாங்கோ.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மாமி வீட்டை போய் எல்லா வேலையுமே செய்து கொடுத்துட்டு தான் வீடெல்லாம் கழுவி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடைக்கு வந்திருக்கோம். கடையில் வந்து தையல் வேலை நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமியோட ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம், சாரி ப்ளவுஸ். இது வந்து என்னென்னு சொல்கிறேன், இங்கேயே வெட்டி நாங்கள் வந்து அப்படியே கடையும் பார்த்து பார்த்து நானும் பெரிய மச்சாலும் கடையும் பார்த்து பார்த்து இதை வந்து இப்போ தைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து சாரி ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி தைச்சேன்னு சொன்னால் சரி, லைனிங்லேருந்து எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் தைக்க போகிறோம். ஓகே ஓகே இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த சாரி ப்ளவுஸை தைக்க போகிறோம். உங்களுக்கு தைச்சி போட்டு நாங்கள் அதை வந்து வடிவாக காட்டுறோம்.
கழுத்தை தைப்போம்.
தையல்காரங்க தையல் ஊசி நூலாக இருந்துட்டு.
தொடக்கமே தையல் ஊசி நூற்காண்டு தொட ஆரம்பமே. ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் சாரி ப்ளவுஸ் வந்து நான் தச்சு முடிச்சுட்டேன். அதை உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முன்னுக்கு பாருங்கள், சாரி ப்ளவுஸ் மாமியோட அளவு சட்டை கேட்ட மாதிரி. மற்ற வந்து இது வந்து பின்னுக்கு. ஓகே, இது வந்து மாமியோட சாரி சாரி ப்ளவுஸும் தச்சு சாரியுமே வந்து நாங்கள் வந்து சைட்டெல்லாம் மடித்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து நான் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்திருக்கேன். உண்மையாக நிறைய பேர் வந்து கேட்டு கேட்குறீங்க, வீடியோ காணையில உங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் விசாரிச்சிருங்க. உண்மையாக பெரிய சந்தோஷம். என்னன்னு சொன்னால் எங்களை காணாமல் நீங்கள் இப்படி தேடுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இனி இனி வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து என்னுடைய காணொலியில வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஓகே, இன்றைக்கு வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோட சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.